சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஜனவரி முப்பத்தி ஒன்று கடைசி நாளாகவும் இதுக்கு மேலே வந்து வேலையை முடிக்கல அப்படின்னா ரேஷன் அட்டை ரத்து அப்படின்ற மாதிரியும் தகவல் வெளியாயிருக்கு. இது யாருக்கு சொல்லியிருக்காங்க அண்ட் என்ன பண்ணணும் ரேஷன் கார்டு ரத்தாகாமல் இருக்கிறதுக்கு அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு சொல்லுங்கள். நியூவாக வரவங்க மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் எத்தனை பேர் நியூவாக வரீங்க, எத்தனை பேர் ஆல்ரெடி பார்க்குறவங்க அப்படின்றது தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பத்தி ஒன்று கடைசி நாளாகவும் அன்னைக்குள்ளே நாங்கள் சொன்னதை முடிக்கல அப்படின்னா ரேஷன் அட்டை ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. ரேஷன் கார்டு என்பது ஏழை எளிய மக்களுக்கு அரசு தரப்பிலிருந்து வழங்கப்படும் குடும்ப அட்டையாகும். ஒவ்வொரு மாநிலத்தில் ரேஷன் பயனாளிகளுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை, கோதுமை போன்ற உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றது. அது மட்டும் இல்லாமல் நிதியுதவிகளும் இதன் மூலம் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்நிலையில் அரசு அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகளை வழங்கியுள்ளனர். ரேஷன் கார்டுகளின் இ கேஒய்சி சரிபார்ப்பை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் செய்து முடிக்க வேண்டும் என அரசு உத்தரவிட்டுள்ளது. ரேஷன் கார்டில் பெயர் உள்ள ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரும் இம்மாத இறுதிக்குள் இந்த செயல்முறையை முடிக்க வேண்டும். அருகில் உள்ள ரேஷன் டீலரிடம் பாயிண்ட் ஆஃப் சேல் எந்திரம் மூலம் கைரேகை பதிவு வழங்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைரேகை பதிந்தவுடன் ரேஷன் கார்டு எண்ணுடன் ஆதார் எண்ணும் காட்டப்படும். அதன் பிறகு கேஒய்சி சரிபார்ப்பு நிறைவடையும். அந்த எந்திரத்தில் பச்சை குறியீடு வந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் சிவப்பு குறியீடு வந்தால் பயனரின் ரேஷன் கார்டு ஆதார் கார்டுடன் இணையவில்லை என்று நிராகரிப்பு செய்யப்படும். அதன்படி ரேஷன் கார்டில் இருந்து அந்த நபருக்கான பொருட்களின் அளவு நீக்கப்படும். எனவே இந்த செயல்முறைக்கு ஆதார் அப்டேட் கட்டாயமாகும். ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்கள் இந்த வேலையை உடனடியாக முடிக்கவில்லை என்றால் அவர்களின் இ கேஒய்சி நிறுத்தப்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதனால் அவர்களுக்கு மாதந்தோறும் ரேஷன் பொருட்கள் கிடைக்காமல் போகும். மேலும் அரசின் மற்ற நலத்திட்ட உதவிகளும் அவர்கள் பெற முடியாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டைதாரர்கள் ரேஷன் அட்டையில் இருக்க ஒவ்வொரு நபர்களுமே வந்து இகேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை உங்களோட ரேஷன் கடையில் இருக்க பாயிண்ட் ஆஃப் சேல் கருவி மூலமாக ஒவ்வொரு நபருமே போயிட்டு உங்களோட கைரேகையை பதிவு செய்து கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். கேஒய்சின்றது எதுவுமே கிடையாது. உங்களோட ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நீங்கள் ரேஷன் அட்டையோட இணைக்கணும். அப்படி இன்கேஸ் இணைக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் எதுவுமே கிடைக்காது.
ரத்தாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஆந்திரா மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாட்டிலையும் ஒரு சில இடங்களில் வந்து ரேஷன் கடைகளில் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ரேஷன் அட்டையில் இருக்க ஒவ்வொரு நபருமே அவங்களோட இஒய் இகேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா ரேஷன் பொருட்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி. ஸோ மக்களே, தமிழகத்தில் இருக்கவங்களும் மறக்காமல் உங்களோட இகேஒய்சி டைரெக்டாக போயிட்டு ரேஷன் கடையில் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.